இப்போ வந்து நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பத்தக்கடையில் மீன் பிடிக்க போகிறோம். எங்கள் ஊரில் மழை பெஞ்சனால இந்த வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ எப்படி மீன் ஏறுதுன்னு பார்க்க முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பத்தக்கட்டை போடுற இடத்துக்கிட்ட வந்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீன் எப்படி ஏறுதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உயிரோடு நாங்கள் மீன்லாம் பிடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஒரு ஒரு மீனும் எப்படி சல்லுன்னு வந்து விழுகுதுன்னு பாருங்கள் அந்த குழிக்குள்ளே.
அந்த பக்கம் தள்ளி தள்ளி இருப்பாங்க. அங்கே வரம்பு பார்த்துக்க, அப்புறம் எடுங்க.
இங்கே நீ தானே அதுக்கு.
பக்கத்துலேயே அங்கே பசங்க மீன் பிடிச்சிருக்காங்க பாருங்கள்.
டேய் மாட்டாதடா லூசு பையல. இங்கே ஆட்டத்தில் தெரியும்டா மீன். இங்கே மாட்டாதடா. வந்துட்டியா? நான் கட்டையை அழுத்தி விட்டு ஒரு பக்கெட் எடுத்து வா, மீன் இல்லை சரிச்சிச்சுடா கொஞ்ச நேரம். ஆ ஒரு பெரிய பக்கெட் எடுத்து வா, ரெண்டு பேருக்கு எடுத்து போகிற மாதிரி.
மீன் வெளியில் விடுங்கள.
அழுத்தி விட்டுக்கலாம்.
சொல்லுங்க.
அங்கே போன ரிட்டர்ன் வருது. இப்போ ஒன்று ஒன்று போயிருது. என்ன
எங்கேயோ போகிறாங்க, சுற்றிட்டு வந்துடுவாங்க.
எல்லாம் ஸ்டானிஷ் கண்டாக்ட். ஒரு குளிர காணும். என்ன மீனா?
நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குல்ல?
இங்கிட்ட அலசி இல்லை, இங்கிட்ட அலசி இல்லை.
பொரிக்கிறதுக்கா
இது பகல் குழம்புடா.
நாளைக்கு.
அந்த ஆறு
இறங்கிடும் முல்லரு. இறங்கி கிளிக்க போய் எங்கடா போகுது இறங்கி?
அந்த மீனை தள்ளி விடுங்க, அப்புறம் ஓடிடுறேன். நீங்க அழுத்துனா
அம்மா அட்டை சொஞ்சி வர அப்பல ஒரு நேரம் என்னடா செப்புன்னு
எம்பிட்டு வந்துச்சு. அப்புறம்
புறா புறா.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ பெரிய ஜிலேபி எங்கள் பசங்க
யாருக்குள்ள போட்டு ஓடி போயிறேன்.
ஓடிடாம அதுக்குள்ள போடுறாங்க.
பிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள்.
எப்படி அதை போய் இழுத்தான்? இங்கே நின்று பார்த்துக்கிட்டு இருந்தவன்.
இது தூண்டிட்ட போட்டு பிடிச்சது.
அது சிலேபி கடிச்சுனா,
அதுக்குள்ள போடுறாங்க.
கெளுத்தி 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 நிறையா பிடிச்சிருக்காங்க.
ஏய் சிலேபி கடிச்சுனா வர.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அந்த பத்தக்கட்டையில் களிமண்ணை வச்சு சரி பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்தா மீன் மீன்
எப்படி இந்த மாதிரி நல்லா வலுவலுன்னு இருந்தாத்தே மீன் ஏறும் ஃப்ரெண்ட்ஸ்.
நைட்டு பூரா தம்பி உங்க அம்மா தூங்க விடல. இல்லை,
நீ வந்தா சொல்லிடு.
நைட்டு பூரா உங்க அம்மா தூங்க விடல.
அது என்ன மீன் காணோம்.
மீனா
ஓடு. இது என்ன மீன்
பிடிக்காதே, பிடிக்கூடாதா? பிடிக்கக்கூடாதா? எனக்கு தெரியாது. என்ன விட்டு கல் முடிக்கிறேன்.
இந்த இங்கிட்டு ஒன்று போட்டேன்டா.
காஞ்சிச்சு களிமண்ணு.
நமக்கு ஓடுச்சு என்ன? என்ன இந்த நீ ஒரு மீன் பத்தல, அதுக்குதான் எங்க காணோம். இங்கே ஓட்டு நீ யார் வடக்கு
கைத்து ம் முல்லரே, அந்த மண்ணை எடுத்து வந்துடு முல்லரே.
கொடுக்குறது.
அந்த மண்ணை வைக்காம அந்த மண்ணை எடுக்கணும், எனக்கு தெரியும்.
இங்க என்ன தண்ணி
இங்க வர, இங்க வர, இங்க ஏறிட்டு வரேன். அப்பா நீ அங்கிருந்து கத்தி விடு, நான் பிடிச்சிடுறேன்.
ஐயோ, இந்த வரும் வருங்க வருங்க.
கொஞ்சம் கடி, கொஞ்சம் கொஞ்சமாக கடி. ஏன் இழுக்கணும்டா, அப்படியே மாவா இருக்கணும்டா.
ஏன் மீன் தட்டிச்சு?
அப்படி அந்த இது இருக்குது, அந்த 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 அதெல்லாம் பிடுங்கி விட்டுரு.
எங்கிட்ட வேணும்? அப்போ நான் தர்றேன்.
அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது.
ஏறுது பாருங்க, அந்த ஏறு, ஏற முடியல. அஞ்சாவது கீரை போட்டு ஏறுங்க சரண்டு. ஏறு ஏறு ஏறி கொண்டு வருங்க. ஏறு சண்டை போகுதே.
ஏன்னா மலை மலை ஏறுது.
போடுங்க.
இல்லையா, நான் குளிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு என்ன இப்போ சாப்பிடு. நான் நிற்க மாட்டேன்டா, தள்ளி பின்னாடி விடுவாங்க இந்த.
இந்த ஓடி வந்து விழுகுத பற்றில கொர கொர கொர. இதில் கிடக்கு.
ம்.
இதில் இருந்து வருதா?
கம்மாக்குள்ள இருக்கு.
கம்மாய்க்குள்ள இருந்தா.
சத்தம் போடாத, மீன் வராது.
வராட்ட மோசம்.
பெரிய பெரிய மீனா போடுறா, சின்ன சின்ன மீனா பிடிக்கிறான் அவன். பல் விளக்க மாட்டான்ல, அதான் சின்ன சின்ன மீனா மாட்டேங்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ ஃபுல்லாக முடிஞ்சுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ஆலில் போட்டுருங்க.